இந்த வீடியோவில் WikiLeaks அப்படின்னா என்ன, அதுக்கப்புறமா இதனை நிறுவியவர் ஜூலியன் ஆசஞ்சே, அவர் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒரு நாள் ஜெயில் இருந்திருக்காரு, அப்படி என்ன பண்ணாரு, அதை பத்தி தான் இந்த வீடியோவில் நம்ம இப்போ பார்க்க போறோம். WikiLeaks அப்படின்னா விக்கி கசிவுகள் இணையதளம் அப்படின்ற மாதிரி இதனை சொல்றாங்க. இது வந்து சர்வதேச மட்டத்தில் இயங்கும் லாப நோக்கமற்ற ஒரு ஊடகமா இது திகழுது. அது மட்டும் இல்லாம இதுல வந்து அரசு மற்றும் சமய நிறுவனங்களின் ரகசிய கோப்புகளை மக்களின் பார்வைக்கு வெளியிடுவது தான் இதனுடைய நோக்கமா இருக்கு. இந்த WikiLeaks நிறுவனத்தை நிறுவியவர் ஜூலியன் ஆசஞ்சே. அவர் என்ன பண்றாருன்னா ரெண்டாயிரத்தி பத்து ஏப்ரல் மாசம் WikiLeaks மூலமா ஒரு வீடியோ வெளியிடுறாரு. அதுல வந்து அமெரிக்க ஹெலிகாப்டர் மூலமா ஒரு பன்னெண்டு பேர் இறக்குறாங்க, செய்தியாளர்கள் உட்பட. அந்த வீடியோ வெளியிட்டோன்னே ரொம்ப america பதட்டம் அடையுது. அதுக்கப்புறமா என்ன பண்றாருன்னா அதை தொடர்ந்து மூணு மாசத்துக்கு பிறகு ஆப்கானிஸ்தான்ல ஒரு போர் நடக்குது. அதை பத்தி தொண்ணூத்தி ஓராயிரம் கோப்புகள் கொண்ட ஒரு ஆவணத்தை வெளியிடுறாரு. அதுக்கப்புறமா ஈராக் போரை விவரிக்கும் விதமாக நாலு லட்சம் கோப்புகளை வெளியிடுறாரு. இதெல்லாம் பார்த்து america கடும் கண்டனத்தையும் தெரிவிக்குது. அது மட்டும் இல்லாம என்ன சொல்றாங்கன்னா இது வந்து ஒரு பொறுப்பற்ற தன்மை, அமெரிக்கானுடைய பாதுகாப்புக்கே கேள்விக்குறியா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவர் அரெஸ்ட் பண்ண திட்டமிடுறாங்க. இது அறிந்து ஜூலியன் அசாஞ்சே என்ன பண்றாருனாக்கா london ல இருக்கிற ஈக்குவடார் தூதரகத்துக்கு போயிட்டு தஞ்சம் அடைகிறாரு. அவருக்கு அங்க ஆதரவு கொடுக்கறதுனால அவர் அரெஸ்ட் பண்ண முடியாம அவங்க america வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. கொஞ்ச நாள் கழிச்சு அவர் மேல பாலியல் குற்றச்சாட்டுகள் அப்படின்ற நிறைய வழக்குகள் பதிவாயினே இருக்கு. இதே இருந்த ஈக்குவடார் தூதரகம் என்ன சொல்றாங்கன்னா, நாங்க வந்து அவர் ஜூலியன் ஆசஞ்சேவுடைய பாதுகாப்புல இருந்து நாங்க வாபஸ் வாங்கிடுறோம், நாங்க ஆதரவு கொடுக்கறதுல இருந்து வாபஸ் வாங்கிடுறோம் அப்படின்ற மாதிரி அவங்க சொல்றாங்க. அதுக்கப்புறமா அங்க இருக்கிற England காவல்துறை என்ன பண்றாங்கன்னா அவரை ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல அரெஸ்ட் பண்ணிடுறாங்க. அதுக்கப்புறமா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒரு நாள் வரைக்கும் இப்போ அவர் காவல்துறையில இருந்திருக்காரு. இப்போ அமெரிக்காவுடன் பேச்சுவார்த்தை சுமூகமா நடந்ததுனால இப்போ அவர் விடுதலை ஆகியிருக்காரு அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. விடுதலை ஆகிய பிறகு இப்போ அமெரிக்க நீதிமன்றத்தில் போய் இவர் ஆஜராகணுமா? இந்த ஜூலியன் ஆசஞ்சே வழக்கறிஞர்கள் என்ன சொல்றாங்கன்னா, இவர் கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு வருஷத்துக்கிட்டே ஜெயில் இருந்துட்டாரு, america வந்த உடனே இவர் வந்து நீங்க அங்க யாரும் அரெஸ்ட் பண்ணக்கூடாது அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதனால கூடிய சீக்கிரம் அவர் சொந்த ஊரான ஆஸ்திரேலியாவுக்கு அவர் போயிடுவாரு அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. ஆனா இவரை பாமர மக்கள்லாம் ஹீரோவை தான் பாக்குறாங்க. என்ன காரணம்னாக்கா இவ்வளவு தைரியமா இருக்கிறதும், அது மட்டும் இல்லாம அமெரிக்க ராணுவத்தால் சில சூழ்ச்சிகள் சில போர்கள் நடந்ததெல்லாம் இவ்வளவு தைரியமா வெளியிட்டதுனால இவரை பாமர மக்கள்லாம் ஹீரோவா பாக்குறதா சொல்லப்படுது.